விதிவிலக்கு கிடையாது. சில பெற்றோர்கள் சொல்வார்கள், என்னுடைய பிள்ளை பாடசாலைக்கு போய் வீட்டுக்கு வந்து சேர்ற வரைக்கும் எனக்கு நிம்மதி கிடையாது, பிரத்தியோக வகுப்புக்கு சென்று வீட்டுக்கு வந்து சேர்ற வரைக்கும் நிம்மதி கிடையாது, பள்ளிக்கு அனுப்பினாலும் தொழுதுட்டு வீட்டை வந்து சேரும் வரைக்கும் நிம்மதி கிடையாது. அப்படி ஒரு சூழல்ல நாங்கள் வாழுகிறோம். எனவே இந்த சூழலில் இருந்து நம்முடைய பிள்ளையை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்றால் குர்ஆன் ஏதாவது ஒன்று எங்களுக்கு சொல்லி தந்திருக்கத்தானே வேணும். குர்ஆன் ஏதாவது ஒரு வழி எங்களுக்கு சொல்லி தந்திருக்கணும். சத்தியமாக குர்ஆன் மிக நேர்த்தியாக ஒரு அழகான ஒரு வழியை எங்களுக்கு சொல்லி தருகிறது. குர்ஆனில் சூரா லுக்மான் என்ற ஒரு அத்தியாயம் இருக்கிறது. சூரா லுக்மான் என்ற ஒரு அத்தியாயம். இந்த லுக்மானை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், வலகத் ஆத்தைனா லுக்மானல் ஹிக்மா. அல்லாஹ் லுக்மானுக்கு ஞானத்தை கொடுத்தான் என்று சொல்கிறான். இப்போ இறைவனுடைய ஞானத்திலிருந்து கொடுக்கப்பட்டவர் லுக்மான். இப்போ அவருடைய அறிவு நாங்கள் மட்டுப்படுத்த இயலாத அறிவு ஞானம் மிக்க ஒரு மனிதராக அவர் இருந்தார். இவர் தனக்கு ஒரு குழந்தை கிடைக்குது. இந்த குழந்தைக்கு செய்கிற சில உபதேசங்களை அந்த அத்தியாயம் சொல்லுகிறது. இப்போ வயது கால லுக்மானுல் இப்னிஹி வஹுவ யஇதுஹு, தன்னுடைய பிள்ளைக்கு உபதேசம் செய்யும் முகமாக தன்னுடைய மனைவிக்கு, தன்னுடைய மகனுக்கு லுக்மான் சொல்லுகிற பொழுது எப்படி, யா புனைய, என்னுடைய அருமை மகனே, என்னுடைய செல்ல மகனே என்று, அந்த அருமை மகனே செல்ல மகனே என்று கொஞ்சி விளையாடுற வயசு, கொஞ்சி விளையாடுற வயசு. அப்படி தூக்கி பிள்ளை அரவணைச்சி மடியில் வச்சு கொண்டு அவர் சொல்லுகிற செய்தி முதல் சொல்லுகிறார், யா புனையலா துஷ்ரிக் பில்லா, அருமை மகனே அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடாதே. இப்போ எங்களில் சில அதிகமானவர்களுக்கு இணை வைப்புண்டா என்னென்றே தெரியாது, இணை வைப்புண்டா என்னென்றே தெரியாது. ஆனால் இப்போ லுக்மான் தன்னுடைய மடியில் வச்சு சீராட்டி செல்லங்காட்டுற மகனுக்கு இணை வைக்காதே என்று சொல்லி கொடுக்கிறார். சரி, அதை நம்மளோட வளர்ந்த பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுப்போம்னு பார்த்தா பெற்றோர்கள் சொல்கிறாங்க, பண்ண இதெல்லாம் இப்போ பிள்ளைக்கு சொல்லி கொடுக்குறா, பிள்ளை போகிற படிச்சுக்குவான், இதெல்லாம் இப்போ சொல்லிக் கொடு, எவ்வளோ சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயம் இருக்குது. இந்த இணை வைத்தல், சிறுக்கு, பிதுஅத்து, இதெல்லாம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறீங்களே, அது பிள்ளை பிறகு படிச்சு கொள்ளும் என்று சொல்லக்கூடிய ஆண்களையும் பெண்களையும் பார்க்கிறோம், பெற்றோர்களை பார்க்கிறோம். ஆச்சரியமான சமூகம். ஆனால் அல்லாஹ்வால் ஞானம் கொடுக்கப்பட்டவர் அந்த ஞான கண்ணினால் இந்த உலகையும் மறுமையையும் அளந்து பார்த்து இந்த உலகிலும் மறுமையிலும் வெற்றி அடைவதற்கான அடிப்படைகளை மிகச் சுருக்கமாக தன்னுடைய பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கிறார். முதல் சொல்றாரு, என்னுடைய அருமை மகனை அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடாதே, நிச்சயமாக இணை வைத்தல் மிக பெரும் அநியாயமாக இருக்கிறது. இது ஒரு வசனம். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். அதுக்கடுத்து வருகிற ஒரு 5-6 வசனங்களில் லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்துடைய உபதேசங்கள் தொடர்ச்சியாக சொல்லப்படுகிறது. அப்போ லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்துடைய உபதேசம் தொடங்கி முதலாவது வசனம் முடிந்து ரெண்டாவது வசனத்தில் அவருடைய உபதேசம் இல்லை. அதுக்கு பிறகு மூன்றாவது வசனத்தில் தொடருது. இப்போ ரெண்டாவது வசனத்தில் பிரேக் பண்ணப்படுது. அல்லாஹ் வேற ஒரு விஷயத்தை சொல்கிறான்.
அல்லாஹ் வேறொரு விஷயத்தை சொல்றான். இப்ப முதல் வசனத்தில் லுக்மான் என்ன செய்கிறார்? தன்னுடைய பிள்ளைக்கு இறைவனை பற்றி சொல்லிக் கொடுக்கிறார். தன்னுடைய பிள்ளைக்கு இறைவனை பற்றி சொல்லிக் கொடுக்கிறார். அப்ப சொல்லிக் கொடுக்கிற பொழுது ரெண்டு பிரதான அம்சங்கள். மடியில வச்சு பிள்ளைக்கு அல்லாவை சொல்லிக் கொடுக்கிறார். அல்லாவை சொல்லிக் கொடுக்கிற பொழுது ரெண்டு விஷயத்தை அவர் மிக பிரதானமாக சொல்லிக் கொடுக்க முனைகிறார். ஒன்று, அல்லாஹ் தான் நம்மட கடவுள், அவனைத்தான் வணங்கணும், அவன் எங்களோட ரொம்ப இரக்கமானவன், அவனுக்கு கட்டுப்படுவதனால நிறைய வெகுமதிகளை சுவர்க்கத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று இறைவனை பற்றியும் இறைவனுடைய கருணை பற்றியும் இறைவனுக்கு வணக்கம் செய்து பற்றியும் சொல்லிக் கொடுக்கிறார். ரெண்டாவது சொல்லிக் கொடுக்கிறார், இந்தந்த விஷயங்கள் எல்லாம் இறைவனுக்கு பிடிக்காது, அல்லாஹ்வுக்கு கோபம் வரும் இதை செய்தால், இதெல்லாம் ஷைத்தானுடைய வேலை, இது அல்லாஹ்வுடைய கோபத்தையும் அல்லாஹ்வுடைய தண்டனையையும் ஏற்படுத்தும் என்று அல்லாஹ்வுக்கு வெறுப்பான அம்சங்களையும் சொல்லிக் கொடுக்கிறார். அப்போ ஒரு குழந்தைக்கு அந்த பிஞ்சு உள்ளத்தில் இதெல்லாம் அல்லாஹ் விரும்பக்கூடியவைகள், இதுக்கெல்லாம் அல்லாஹ் எங்களுக்கு அன்பளிப்புகள் தருவான், இதுக்கெல்லாம் இப்படியெல்லாம் செய்த அல்லாஹ் எங்களோட இரக்கமாக இருப்பான் என்ற பகுதியையும், இதெல்லாம் அல்லாஹ்வுக்கு கோபம் வரும், இதெல்லாம் அல்லாஹ் எங்களோட இரக்கமாக இல்லாமல் ஆக்கிவிடும், அல்லாஹ் தஆலா தண்டிப்பதற்கு காரணமாகிடும் என்று சொல்லி அந்த பிஞ்சு உள்ளத்தில் இறைவனை பற்றி சொல்லிக் கொடுக்கிறார். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். பண்டைக்கு வளர்ந்து வருகிற சமூகம் உம்மா வாப்பாட சொல்லு கேட்குதில்லை, ஆசிரியர்கள்ட்ட சொல்லு கேட்குதில்லை, வயசுல மூத்தாக்கள்ற சொல்லு கேட்குதில்லை, யார கதையும் கேட்காத ஒரு சமூகம் வளர்ந்து வருகிறது. ஒரு ஆபத்தான நிலையை நோக்கி போய் கொண்டிருக்கு. நாங்கள் எல்லாரும் அடிக்கடி சொல்கிற விஷயம், எல்லாரும் கூடி நான் கவலைப்பட்ட பிள்ளைகளை பற்றி கவலைப்படக்குள்ள என்ன செய்ய வளர்ந்துட்டான், இப்போ சொல்லு கேட்குறான் இல்லை, வீட்டுக்குள்ளே இருக்கிறான் இல்லை, சரி ஸ்கூலுக்கு போயாவது சேர்மார்ட்ட சொல்லி எதையாவது நாலு விஷயத்தை சொல்லுன்னு பார்த்தா அவங்க சொன்ன அவளுக்கும் மேலால பாயிறான் இவன். சரி அவனோட கூட்டாளி மார்ட்ட சொல்லுன்னு பார்த்தா கூட்டாளி மார் அதுக்கு மேலால போறான். பெரியாக்களை மதிக்கிறான் இல்லை, நம்மட கதையை கேட்கிறான் இல்லை, இந்த பிள்ளையை எப்படி பாப்பா வழிப்படுத்துறது என்ற கவலை இன்று இருக்கிற எல்லா பெற்றோருடைய கவலையும். அல்லாஹு தாலா இந்த லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்தின் மூலமாக அப்போ முதல் லுக்மான் என்ன செய்கிறார், மடியில் பிள்ளையை வச்சு இதெல்லாம் அல்லாஹ்வுக்கு விருப்பமான செயல், இதெல்லாம் ஷைத்தானுடைய செயல், அல்லாஹ் வெறுக்கக்கூடிய செயல்னு சொல்லி கொடுக்கிறார். இப்படி இறைவனை நீங்கள் பிள்ளைக்கு சொல்லி கொடுத்துட்டீங்களா? முதல் செய்தி, முதல் அல்லாஹ் யாரு ரெண்டு பிள்ளைக்கு சொல்லி கொடுத்துட்டீங்களா? அவன்தான் நம்மளை படைச்சவன், அவன்தான் நம்மளுக்கு உணவு தாரவன், அவன்தான் இவ்வளோ அன்பான வாப்பாவை உனக்கு தந்திருக்கிறான், இவ்வளோ அன்பான சகோதர சகோதரிகளை தந்திருக்கிறான். இறைவனை சொல்லி கொடுத்துட்டீங்களா? அடுத்து அந்த பிள்ளைக்கு அல்லாஹ் சொல்லி கொடுக்க போறான். என்ன செய்ய தெரியுமா? வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா ஹமலத்துஹு உம்முஹு வஹ்னன் அலா வஹ்னின் ஹம்லுஹு என்று அல்லாஹ் சொல்கிறான்.
அந்த பிள்ளைக்கு மனிதர்களுக்கு பெற்றோர்களோடு அழகிய முறையில் நடக்கும்படி நாங்கள் உபதேசம் செய்கிறோம். உண்ட உம்மா உன்னை கஷ்டங்களுக்கு மேல் கஷ்டங்களை தாங்கி கருவில் சுமந்தா, உன்னை மார்போடு அணைத்து பாலூட்டி கடும் சிரமங்களோடு உன்னை பெற்று வளர்த்தா, அந்த பெற்றோர்களுக்கு நீ உபகாரம் செய்யணும் என்று இறைவன் சொல்லுகிறான். இதை நான் சொல்லிக் கொடுக்கிறேன்னு சொல்றான். வெங்கட முதல் கடமை என்ன? பிள்ளையை பிறப்பித்து பிள்ளைக்கு இறைவனை சொல்லிக் கொடுத்தா இறைவன் நம்மளோட எப்படி நடக்கொண்டு பிள்ளைக்கு சொல்லிக் கொடுப்பான். இந்த சமூகத்தில் எப்படி வாழணும் என்று பிள்ளைக்கு சொல்லிக் கொடுப்பான். அந்த நல்ல ஒரு குழந்தையாக அந்த குழந்தை வளர்வது அல்லாஹ்வுடைய வாக்காக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இறைவன் வழிகாட்டுவதை பொறுப்படுத்திக் கொள்கிறான். எப்பொழுது அல்லாஹ் தந்த அமானிதமான அந்த குழந்தைக்கு அந்த ரப்ப சொல்லிக் கொடுத்து, அந்த இறைவனை சொல்லிக் கொடுத்து, இறைவனை நேசிக்கக்கூடிய பிள்ளையாக நாங்கள் மாத்தினா போதும். அந்த பிஞ்சு உள்ளத்துல இறைவனை பற்றி நல்ல அழகான செய்திகளை சொல்லி அந்த இறைவனை விரும்புகிற பிள்ளையாக மாற்றினால் போதும். அந்த பிள்ளை சீரான பயணத்திற்கு இறைவன் வழிகாட்டுவதாக வாக்களிக்கிறான். இத்தனை பேர் இந்த வேலையை செய்திருக்கிறோம், எத்தனை பேர். அப்ப இந்த பணி குழந்தை வளர்ப்பில் சமூகத்தில் உடைய பிள்ளைகளை எங்க போனாலும், அதுக்கு பிறகு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அந்த பிள்ளைக்கு சொல்றார், நீ எங்கதான் பயணித்தாலும், ஆகாயத்தில் இருளில் வானத்தில் நீ இருந்தாலும், கடுகளவு பாவம் செய்தாலும் அந்த ரப்புக்கு தெரியும் இது. அப்படி சொல்லிக் கொடுக்கிறார். இறைவனை பற்றி சொல்லிக் கொடுக்கிறார். நீ பாப்பா அம்மாவோட வீட்டை இருந்து செஞ்சாலும், அல்லது வெளியே போய் செஞ்சாலும், பாடசாலையில் செஞ்சாலும், ஒருத்தரும் பார்க்கல என்று எங்கேயாவது இருளுக்குள்ள இருந்து செய்தாலும், அல்லது ஆகாயத்தில் இருந்து செய்தாலும் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான், நாளைக்கு மறுமைக்கு இதை கேட்பான் என்று சொல்லிக் கொடுக்கிறார். அந்த பிள்ளைக்கு அல்லாஹ் பற்றி ஒரு தெளிவான செய்தியை சொல்லிக் கொடுக்கிறார். எனவே இப்ப அந்த பிள்ளை அல்லாஹ்வை நேசிக்கிறது, அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான், எங்க போனாலும் பார்த்துட்டு இருக்கிறான், வீட்டை இருந்தாலும் அல்லாஹ் பார்க்கிறான், பாடசாலைக்கு இருந்தாலும் அல்லாஹ் பார்க்கிறான், ட்ரிப் போனாலும் அல்லாஹ் பார்க்கிறான், நாட்டில் இருந்தாலும் அல்லாஹ் பார்க்கிறான், வெளிநாட்டில் இருந்தாலும் அல்லாஹ் பார்க்கிறான். இதை நான் செய்தால் அல்லாஹ் என்னோடு கோபித்து விடுவான், இதை செய்தால் அல்லாஹ்வுடைய அன்பில்லாமல் போயிடும் என்று அந்த பிஞ்சு உள்ளத்தில் ஆழமாக பதித்து விட்டோம் என்றால், வீட்டிலிருந்து வெளியேறிய பிள்ளை மீண்டும் வீடு வருகிற வரைக்கும் நாங்கள் எந்த அச்சமும் பட தேவையில்லை. ஏனென்றால் என்னுடைய பிள்ளை அல்லாஹ்வை பயப்படுகிறது, ஏனென்றால் என்னுடைய பிள்ளை அல்லாஹ் பார்த்துக் கொண்டிருக்கிறார் என்ற உணர்வோடு வாழுகிறது. எனவே அந்த பிள்ளை பாவம் செய்யாது, பாவமான எந்த காரியத்திலும் ஈடுபடாது, இறைவனுடைய பாதுகாப்பில் என்னுடைய பிள்ளை இருக்கும் என்ற அந்த நம்பிக்கையோடு இந்த சூழலிலும் எங்களால் வாழ முடியும். எப்பொழுது நம்முடைய பிள்ளை